அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனின் வாழ்வில் திருமணம் என்பது மிக மிக முக்கியமான நாளாக அமைகிறது. ஒரு ஜாதகத்தை நாம் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் திருமணம் நடைபெறும், இதுதான் முதல்ல நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். உங்களுடைய ஜாதகத்தில் அதாவது முதல்ல சுக்கிர பகவான், இரண்டாவதாக செவ்வாய் பகவான், மூன்றாவதாக சனி பகவான், இவற்றை குரு பகவான் பார்வை செய்தால் சுக்கிரன், செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகத்தையும் கோச்சார குரு பகவான் பார்வை செய்யும் நாள் உங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடைபெறும். நீங்கள் வீடு கட்டும் யோகம் உள்ளதா? நீங்கள் வீடு கட்டும் காலத்தை அறிய முதலில் செவ்வாய் பகவானையும், இரண்டாவதாக சுக்கிர பகவானையும், மூன்றாவதாக சனி பகவானையும் கோச்சார குரு பகவான் பார்வை செய்தால் நீங்கள் வீடு கட்டும் நாள் ஆரம்பிக்கும். அதாவது வீடு கட்டக்கூடிய யோகம் அன்று முதல் ஆரம்பம். உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான், சனி பகவான், ராகு பகவானை கோச்சார குரு பார்வை செய்யும் பொழுது நீங்கள் பழைய வீட்டை வாங்கி வீடுகளை இடித்து மீண்டும் புதிதாக கட்டி குடியேறும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான், புத பகவான், சனி பகவான் இவர்களை கோச்சார குரு பகவான் பார்வை செய்தால் நீங்கள் கட்டிய வீட்டை மட்டுமே கட்டாயம் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க தான் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.